This Video Sponsored by Buymote Shopping app.
இன்றைக்கி நாம் பாயாசம், சேமியா பாயாசம் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். முதல்ல சேமியாவை வறுத்துக்கலாம். தேவையான அளவு வறுத்துக்கலாம், ஒரு ப்ரௌன் கலர் அளவு. அப்புறம் முந்திரி, திராட்சை, பாதாமை எண்ணெயிலே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு பால் அந்த வறுத்து வச்ச சேமியாவில் போட்டு அந்த பாலையும் சேமியாவும் நல்லா ஒன்றா கிண்டி விட்டுட்டு பால் நன்றாக கொதிக்கணும். அது நல்லா கொதித்து சேமியாவும் அந்த பால்லேயே வேகணும். அது வரைக்கும் கொதிக்கணும். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி இப்போவே போட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை. போட்டு விட்டுட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுடலாம். நல்லா ஒரு டைம் நல்லா கிளறி விடணும். சேமியா அது எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பால் சுண்ட காயணும், அந்த மாதிரி கொஞ்சம் பால் நல்லா அதிகமாக விட்டு ஒரு பால் சுண்ட காயும் போது ஒரு திக் அந்த மாதிரி வரும்ல, கட்டி பதம்பாங்கள்ல, ரொம்ப கட்டி இல்லை, ஒரு திக்கான அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சுவை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மழையில் வந்து அன்றைக்கி நம்ம இதை செஞ்சுருந்தோம். ரொம்ப எங்கள் வீட்டில் பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால நீங்கள் இதை ஈஸியாக இருக்கும். இது நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் இதை செய்யலாம். இதுக்காக அது வாங்கணும், கண்டென்ஸ் மில்க் வாங்கணும், அது மாதிரிலாம் எதுவுமே தேவைப்படாது. சேமியா வறுத்து முந்திரி திராட்சை பாதாமை வறுத்து வச்சு சேமியாவில் பால் ஊற்றி கொதிக்க விட்டு இந்த முந்திரி திராட்சையை போட்டு பால் நல்லா கொதிக்க விடணும். அது கொதிக்க விட்டாலே போதும். நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு மிதமான ஒரு அளவில் வந்துருச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். அது மாதிரி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது பாயாசத்தில். இந்த பாயாசம் செய்யும்போது ரொம்ப சுலபமாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்கும் சாப்பிடவும். அதனால் இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வீட்டில் பாருங்கள். திரும்பி திரும்பி இதை நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரி ஒரு சுவையை கொடுக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா நான் கிளறி விட்டுட்ருக்கேன். நல்லா கிளறி பாருங்கள், இப்போ மாறி இருக்கு பாருங்கள். பால் நல்லா கொதித்து ஒரு திக் கண்டஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துருச்சு. அதை நம்ம நல்லா எடுத்து இப்போ சர்வ் பண்ணிடலாம், பரிமாறலாம். ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நன்றி.